ஏயா இப்படியே உட்காந்துருந்தா எப்படியா? நமக்கு ரெண்டு பிள்ளை குட்டி ஆகி போச்சு.
ஆ.
ஒரு வேலை வெட்டிக்கு போவாது இப்படியே உன்னை பாரு என்னை பாருன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா நான் உன்னை பார்த்து பார்த்து நான் விட்டு போயிட்டேன். நீ என்னை பார்த்து பார்த்து துரும்பா இறச்சி போயிட்ட. ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போக வேண்டியதானையா?
நானாடி வேலைக்கு போக மாட்டேன்றேன். வேலைக்கு போனா வெள்ளையும் சில்லையுமா இருக்கேன்னு சொல்லிட்டு வேலையே கொடுக்க மாட்டேங்கிறானுங்க.
அட ஏயா அதான் அங்க பாரியா, மனுஷன் அவன் வெள்ளை வெள்ளையும் சொல்லிமா போட்டு எப்படி வேலை பார்க்கலாம் பாரியா. அங்க பாரியா, அந்த மாதிரி வேலைக்கு போயா.
இப்ப என்னதான் பண்ண சொல்ற? இந்த மாதிரி வேலைக்கு போவா?
ஆ
இந்த மாதிரி வேலை எப்படி? நான் எனக்கு என்ன பண்றது?
தங்கச்சி, தங்கச்சிம்மா வணக்கம்.
அண்ணா
வாங்க வாங்க வாங்க, உட்காரு
தங்கச்சிம்மா,
அண்ணா அண்ணா
உட்காரு.
மாப்பிள்ளை நல்லா இருக்கியா ஐயா?
ஆ, என்ன நல்லா இருக்கு.
ஏய்யா கண்ணப்பா, தங்கமான பிள்ளை என் தங்கச்சி கட்டி கொடுத்த சுமதியை நல்லா கண்காலமா பாத்துக்கிறேன்.
ஆ
எப்ப பார்த்தாலும் ஊர்ல வெட்டி பசங்க எம்எல்ஏ சுத்துற மாதிரி வெள்ளை கிழமா சுத்துற.
ஆ
ஏய்யா எங்கேயாவது ஒரு குளத்து வேலை சித்தாள் வேலை போகலாம், அதுவும் இல்ல ஏரி வேலைக்கு போகலாம்ல. இப்படி உட்காந்துனா பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது?
படிக்க வைக்கிற அந்த வேலைக்கு போனா கொடுக்க மாட்டேங்கிறானுங்களே. நீ வெள்ளையும் சில்லையுமா இருக்க போய் அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க.
நீ ஏன் சாமி சோகமா இருக்கிற? ஒண்ணும் இல்ல, மாப்பிள்ளை நல்ல பையன் தான் கட்டி கொடுத்துருக்கிறேன்.
இப்படி ஒரு மனுஷனை வச்சு
அவனுக்கு குடி பழக்கம் இல்ல, பொண்ணு பழக்கம் இல்ல.
ஆ
இப்படி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்க. ஒன்னே ஒண்ணு உங்க ரெண்டு பேரும் சொல்ற கேளுங்க.
ஆ
இந்த பார், நம்ம இங்க பிறக்கிறோம், இங்க இறக்குறோம்.
ஆ சரி.
இடைப்பட்ட காலம் தாய் வயிற்றுல இருட்டுல இருக்கிறோம்.
ஆ கண்டிப்பா.
அப்புறம் பூமா தேவியில ஆத்தா இறக்கி விடுறா.
ஆ
என்ன இது டூரிஸ்ட் பிளேஸ். இந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல என்ன பண்றோம்? அந்த காலங்காலமா எல்லா ஊரும் சுத்துறோம், விளையாடுறோம். உன்னை பார்த்தா கட்டிக்கிட்டா நீ வாழ்ந்து இப்படி வாழ்ந்துன்னு போயிட்டு இருக்கு.
ஓ
இப்படி வாழ்க்கை போன பிறகு அந்த பூமா தேவி நம்மளை சுமந்த பாவத்துக்கு இறந்த உடனே அவளுக்கு இரவு ஆயிடுறோம்.
ம்
அங்கேயும் இருட்டுல தான் வாழ போறோம்.
அது அவகிட்ட சொல்லு.
ஆமா, அதனால எதுவுமே கோச்சிக்காம நீ இனிமே வேலைக்கு போ.
ஓ சரி,
அவகிட்ட சொல்லல, அறிவு கட்டவன உன்கிட்ட தான் சொல்லணும். இன்னைக்கு ஒரு வேலை வந்திருக்குது, நூறு நாள் வேலை ஏரி வேலை இருக்குல்ல, அதுல வந்து மேஸ்திரி ஒருத்தன் கேட்டான்.
என்கிட்ட சொல்லு. சரி, ஆமா. ஆ
அங்கேயும் இந்த மாதிரி வேலை சொல்லியா போட்டுக்கிட்டு போ, அங்க எந்த பொம்பளையோட தொடர்பு வச்சுக்காத.
சரி சரி, ஓகே.
புரியுதா இல்லையா? வேலையை மட்டும் செய்யணும். ஓகே தங்கச்சி, நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் நல்ல மனுஷனா, பொம்பளை குடிப்பழக்கம்லாம் கிடையாது.
ஆ கிடையாதுல்ல?
நான் வேலைக்கு போனா போதும்ண்ணா.
சரி ஓகே விடு. போ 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 போ.
ஆ சரி, ஓகே.
வா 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 பாத்துக்கலாம்.
வாரேன் வாரேன்.
வா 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 அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.